நீங்கள் ஸ்டென்ட் வித் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணி அனுப்புனது அனுப்புனீங்க, வீட்டில் இதை சாப்பிடாத, அதை சாப்பிடாத, இதை பண்ணாத, அதை பண்ணாதன்னு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறாங்க.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
நீங்கள் கொஞ்சம் என்னன்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னு நிறைய கே பேஷண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட் ரிவ்யூவில் கேட்பாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அதாவது நிறைய காய்கறிகள், அது கூட்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பொரியலாக இருக்கலாம், அது தாளித்து இருக்கலாம். நிறைய பழங்கள், மாம்பழம் பலாப்பழத்தை சுகர் பேஷண்ட்ஸ் அவாய்ட் பண்ணலாம். மற்றபடி எல்லா தர்பூசணி, பப்பாளி, கொய்யா, ஆப்பிள், மாதுளை எல்லாம். நான் வெஜிடேரியன்னா மீன் சேர்க்கலாம், முட்டையில் வெள்ளைக்கரு, கோழி குழம்பு வச்சு ஒரு வாரம் இல்லை பத்து நாளைக்கு ஒரு தடவை. மட்டன் பிரியர்கள் மாதம் ஒரு தடவை குழம்பு வச்சு கொஞ்சம் குறைவாகவும் எடுத்துக்கொள்ளலாம். வெஜிடபிள் சூப் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல டீப் ஃப்ரைஸை மட்டும் அவாய்ட் பண்ணிங்கன்னா போதும். Chicken sixty five, gobi sixty five, mutton fry, இந்த மாதிரி ஃப்ரைஸை மட்டும் அவாய்ட் பண்ணால் போதும். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் சமையலில் சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல ஹெல்த்தி ஃபுட்டை சாப்பிட்டோம்னா நம்ம வந்து நம்ம நல்ல நீண்ட நாட்களுக்கு இருதயம் ஆரோக்கியமாக இருக்கும்.